ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வந்து Clan Games வந்து முடிச்சிட்டோம். அதுக்கான ரிவார்டு வந்து இப்போ கிளைம் பண்ண போகிறோம். நம்ம வந்து என்னென்ன ரிவார்டு கிளைம் பண்ணுறது வந்து பெஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ரிவார்டு கிளைம் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளதில் வந்து என்னென்ன ஸ்பெல் ப்ளஸ் வந்து என்னென்ன இருக்குங்கிறத வந்து நீங்கள் மேஜிக் ஐட்டம்ஸ் வந்து ஒன் டைம் வந்து செக் பண்ணிக்காங்க. செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து வாங்க நம்ம வந்து ரிவார்டு கலெக்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இருபது ஜெம் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டார்க் எலெக்சர் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு வருது. ஸோ அதனால் டார்க் எலெக்சர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். செகண்டாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம சேல் பண்ணோமா ஐம்பது ஜெம்மு தான். ஜெம்மு வேணுங்கிறீங்க வந்து அதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் அதை இது சூஸ் பண்ணிக்கிறேன் டார்க் எலெக்சரை. தேர்டு பார்த்திங்கன்னா வால் ரிங் வந்து ஒன்று வந்து அஞ்சு ஜெம்முக்கு தான் சேல் பண்ண முடியும். அஞ்சு நம்ம சேல் பண்ணோமா இருபது தான் ஆச்சு. போர்ஷன் பார்த்திங்கன்னா ரெண்டு சேல் பண்ணால் இருபது தான் ஆச்சு. ஸோ அதனால் வந்து அதில் நம்ம வந்து நம்ம நாற்பது ஜெம் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பில்டர் போர்ஷன் வந்து கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப் பார்த்திங்கன்னா டார்க் எலெக்சர். நெக்ஸ்ட்டு இது வந்து ஐம்பது ஜெம்முக்கு தான் வந்து பேட்டில் ஃபிலிமில் வந்து எலெக்சர் வந்து வாங்க முடியும். ஸோ அதையும் நம்ம விட்டுறலாம். ரிசர்ச் போர்ஷன் வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே அவைலபிள் இருக்குது. ஸோ அதனால் கிளான் கேஸ்டில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற எலெக்சரை வந்து அன்லாக் பண்ணிக்கலாம். அன்லாக் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதில் வந்து எலெக்சர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு செவன்த் ஆப்ஷனாக புக் ஆஃப் ஹீரோஸ் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். புக் ஆஃப் ஹீரோஸ் வந்து சூஸ் பண்ணிவிட்டு கிளைம் ரிவார்டு வந்து நான் கொடுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து நாலாயிரம் பாயிண்ட்ஸ் எடுத்ததுக்காக நம்மளுக்கு இன்னொரு ரிவார்டு வந்து கிளைம் பண்ணுற மாதிரி வரும். அதில் வந்து ஹண்ட்ரட் ஜெம் வேணுங்கிறீங்க வந்து ஜெம் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இல்லை காயின் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க வந்து காயின் வந்து இதில் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஜெம் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா நம்மக்கிட்ட வந்து இப்போ அஞ்சு பேர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இப்போ வந்து ஒர்க் கொடுக்க முடியும். ஸோ காயின் ப்ளஸ் வந்து எலெக்சர் இதெல்லாம் வாங்கினா நம்மளுக்கு வந்து எதுவும் யூஸ் ஆகிற மாதிரி இருக்காது. ஸோ அதனால் வந்து நம்ம ஜெம் வந்து அதில் வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஓகே, நான் ஹண்ட்ரட் ஜெம் வந்து கிளைம் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மந்த்து செப்டம்பர் மந்த் ரிவார்டில் வந்து நான் நூற்றி அறுபது ஜெம்மு, எலெக்சர் இவ்வளோ, dark elixir, book of heroes, அப்புறம் பில்டர் பர்சன் வந்து ஒன்று வந்து கிளைம் பண்ணியிருக்கேன். சரி வாங்க நம்ம வந்து இப்போ ட்ரெஸரியில் இருக்கிற இதை வந்து கிளைம் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த கிளைம் பண்ணது பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. இப்போ வந்து நம்ம டார்க் எலெக்சரை வச்சு சாரி ஃப்ரெண்ட்ஸ் எலெக்சரை வச்சு வால் மட்டும்தான் நெக்ஸ்ட் லெவல் வந்து நம்மளால் அப்கிரேட் பண்ண முடியும். ஏன்னா எலெக்சரில் இருக்கிறது எல்லாமே வந்து நம்ம அப்கிரேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரிசர்ச்சுமே வந்து இப்போ தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். அடுத்த லெபார்ட்ரியில் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் வந்து லெபார்ட்ரியுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து வால் வந்து நெக்ஸ்ட் லெவல் அப்கிரேட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து வால் வந்து நம்ம சூஸ் பண்ணிக்குவோம். ஓகே, அட்ட ஈவெண்ட்டாக நான் வந்து நம்ம ஒரே டைமில் வந்து மூணு வாலை வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். அப்கிரேட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அப்கிரேட் பண்ணியாச்சு. கன்வெர்ட்டிங்கில் வந்து நம்ம வந்து டா எலெக்ஸரை வந்து காயினாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டோம். கன்வெர்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஷாப்பில் வந்து நம்மளுக்கு வந்து இரநூறு மெடல்ஸ் கொடுத்து நம்ம வந்து அது மூலியமாகவும் காயின் வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்கோ அதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து அப்கிரேட் பண்ண போகிறோம். ஓகே, அதில் வந்து நம்ம ஏர் பாம் இருக்குது. நம்ம வந்து ஏர் பாம் வந்து அப்கிரேட் கொடுக்க போகிறோம். ஓகே, ஏர் பாம் வந்து கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்ம எட்டுமே வந்து கலெக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு மேஜிக் ஐட்டம்ஸையும் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கிறதுங்க வந்து நெக்ஸ்ட் வந்து நான் ஒரு வீடியோவில் கொடுக்க போகிறேன். நம்ம வீடியோ வந்து இப்படியே ரெகுலராக பார்க்குறதுக்கு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வர வீடியோலையுமே நம்மளோட செகண்ட் ஐடியில் வந்து ரிவார்டு வந்து க்ளைம் பண்ணி அதை வந்து நான் வீடியோவாக அப்லோட் பண்ண போகிறேன். Okay, thank you.